அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷல் வேர்க்கடலை சீனி உருண்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம்.
வேர்க்கடலை, மைதா, சீனி. வேர்க்கடலை ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அதை இப்போ பவுடர் பண்ணிவிட்டு வந்துடலாம். வேர்க்கடலையை இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சீனியை பவுடர் பண்ணிடலாம். நம்ம கடலை எடுத்த கப்புலேயே சீனியும் அளந்துக்கோங்க. சீனியை அரைச்சாச்சு, அதையும் சேர்த்துடலாம். மைதா ஒரு கப்பு எடுத்துருக்கேன். அது எண்ணெய் சட்டியில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைண்டா அடி பிடிச்சிடும். அடுப்பை சிம்மிலே இருக்கட்டும். மைதா மாவு செவந்து வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த மைதா மாவை பிளேட்டில் சேர்த்துடலாம். ஏலக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூனால் கலந்துக்கோங்க. மாவு சுடும். சூடு ஆறுனா தான் நம்ம கையால் கலந்துடலாம். சூடு ஆறிடுச்சு. நான் கையால் நல்லா நானும் கலந்துக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். உருண்டை பிடிக்கிறதுக்கு நெய் சூடு பண்ணிட்டு வந்துடலாம். நான் நெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் வெண்ணெய் வேண்டாலும் சேர்த்துக்கோங்க.
மாவில் நெய் சேர்த்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சீனி உருண்டை ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தானது. பசங்களுக்கு நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
வேர்க்கடலை சீனி உருண்டை ரெடி ஆயிடுச்சு.
சீனி உருண்டை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். தீபாவளி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.